மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் மற்றும் திறப்பு விழா நடந்து முடிஞ்சிருக்கு. பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள் அப்படின்னு நிறைய பேர் பங்கேற்றாங்க இந்த விழாவில். தொழிலதிபர் முகேஷ் அம்பானி, ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், சச்சின் டெண்டுல்கர், விராட் கோலி அப்படின்னு நூற்றுக்கணக்கான பிரபலங்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிச்சாங்க. அயோத்தி ராமர் கோவிலானது முழுவதுமாக பக்தர்கள் கிட்டிருந்து கிடைச்ச நன்கொடையை வச்சு தான் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பக்தர்களும் பிரபலங்களும் நன்கொடைகளை வாரி வாரி வழங்கியிருக்காங்க. அந்த வகையில் ரிலையன்ஸ் குழுமத்தோட தலைவர் முகேஷ் அம்பானி மற்றும் அவரோட ஃபேமிலி மூன்று கோடி ரூபாய் அளிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளையின் சார்பில் ரூபாய் இரண்டாயிரம் கோடிக்கு அதிகமாக நிதி திரட்டப்பட்டு கோவில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அயோத்தி ராமர் கோயிலோட வடிவமைப்பு குஜராத்தின் அகமதாபாத்தை சேர்ந்த பாரம்பரியமிக்க சோம்புரா குடும்பத்தோட கலை முயற்சியில் உருவாகியிருக்கு. உலக அளவில் நூறுக்கும் மேற்பட்ட கோயில்களை சோம்புரா குடும்பம் வடிவமைச்சிருக்கு. இந்து வேதங்களில் கூறப்பட்டுள்ள வாஸ்து சாஸ்திரம் மற்றும் ஷில்பா சாஸ்திரங்களின் அடிப்படையில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து அடி உயரம், முன்னூற்றி அறுபது அடி நீளம், நூற்றி அறுபத்தி ஒன்று அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக கோயிலை கலைஞர்கள் உருவாக்கியிருக்காங்க. கம்போடியாவோட ஆங்கர்வாட், அமெரிக்காவோட சுவாமிநாராயணன் அக்ஷர்தாம் கோயில்களுக்கு அடுத்தபடியாக உலக அளவில் மிகப்பெரிய கோவிலாக இது மாறும். இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள கோவிலில் முன்னூற்றி அறுபத்தி ஆறு தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூறு சதுர அடியில் மூன்று அடுக்குகளை கொண்ட இந்த கோயிலோட கீழ்த்தளத்தில் நூற்றி அறுபது அறைகள் இருக்குது. முதல் தளத்தில் நூற்றி முப்பத்தி இரண்டு அறைகள் இருக்குது. இரண்டாவது தளத்தில் எழுபத்தி நான்கு அறைகள் இருக்குது. கோயிலுக்காக மொத்தம் பனிரெண்டு நுழைவு வாயில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டிடக்கலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.